இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி எட்டு வசனம் ஐந்து, உன் கண்ணீரை கண்டேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தனிமையில இருந்து தேவ சமூகத்தில் நம்ம வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் பதில் உண்டு. பிரியமானவர்களே, கண்ணீரோடு நம்ம தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபம் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. என் கூட பிறந்தவர்கள் ரெண்டு சகோதரர்கள், நாங்கள் மொத்தம் மூன்று பேர். ஆண்டவரை அறியாத குடும்பத்தில் தான் நாங்கள் பிறந்து வளர்க்கப்பட்டோம். என்னுடைய தாயார் தான் முதன் முதலாக இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. என்னுடைய தாயார் அதிகாலமே எழுந்து, எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, மூன்று பேர் எனக்காக என்னுடைய ரெண்டு சகோதரருக்காக அதிகமாக கண்ணீரோடு தனிமையில ஜெபிப்பார்கள். எங்களுடைய பெயரை சொல்லி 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 எங்க மூன்று பேரும் அவங்க சொல்லி சொல்லி ஒவ்வொரு காரியத்துக்காக அவங்க கண்ணீரோடு ஜெபித்த நாட்கள் உண்டு. எங்களுடைய திருமணமாக இருக்கலாம், எங்களுடைய ஸ்டடீஸாக இருக்கலாம், எங்களுடைய ஒவ்வொரு காரியத்துக்காகவும் அவங்க சர்ச்சு கடந்து போவாங்க, கண்ணீரோடு ஜெபிப்பாங்க. நிறைய நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக அவர்கள் வடித்த அந்த கண்ணீரின் ஜெபம் அது வீணாகவே போகலை. கர்த்தர் எங்க மூன்று பேரையும் ஆச்சரியமாக நடத்தினார். எங்களுடைய தாயாருடைய ஜெபம், இந்த கண்ணீரின் ஜெபம், தனிமையில தேவ சமூகத்தில் அழுது ஜெபித்த ஜெபம் இன்றைக்கு எங்களை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க கணவருக்காக நீங்க தனிமையில ஜெபித்து கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்க ஜெபம் வீணா போகாது. நீங்க தனிமையில வடிக்கிற அந்த ஜெபம், அந்த கண்ணீருக்கு வேல்யூ இருக்கிறது. கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார். உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எந்த காரியத்துக்காக தனிமையில ஆண்டவரோடு நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்துக்கு கர்த்தர் பதிலை தருவார். உங்க ஜெபம் அது வீணாகவே போகாது. அதிகமாய் ஜெபிங்க. எசேக்கியா ராஜாவுக்கு பலவீனம் வந்தது. தேவ சமூகத்துல கண்ணீரோடு அவர் ஜெபித்தார். ஜெபத்தை கேட்ட ஆண்டவர், கண்ணீரை கண்ட ஆண்டவர், விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொன்ன ஆண்டவர் பதிலை தந்தார். ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். ஜெபத்துக்கு பதிலை தருகிற ஆண்டவர், கண்ணீரை காண்கிற ஆண்டவர், விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், நீங்க தனிமையில வடித்து கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கும் அவர் பதிலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதிலை சீக்கிரத்துல பெறுவீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கண்ணீரை கண்டேன் என்று சொன்னீரே. தேவ பிள்ளைகள் தனிமையில எந்த காரியத்துக்காக அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களுக்கு கர்த்தர் பதிலை தருவீராக, அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகள் செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்கப்பா. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு சீக்கிரத்துல பதிலை தருவேன்னு சொன்ன ஆண்டவர் பதிலை தருவீராக. இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க கண்ணீரின் ஜெபத்துக்கு பதிலை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.